புதுசா கல்யாணமான காஞ்சனா ராஜுவும் புது வீட்டுக்கு வந்தாங்க. அந்த வீடு பார்க்க ரொம்ப அழகா இருந்தது. அந்த வீட்டை பார்த்த காஞ்சனா, என்னங்க இந்த வீடு எவ்வளவு நல்லா இருக்குல்ல, ரொம்ப பெருசா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா ஆமா, இந்த வீட்ல எல்லா வசதிகளும் இருக்கு. இவ்ளோ பெரிய வீட்ல நம்ம மட்டும் தனியா எதுக்குங்க இருக்கணும்? ஊர்ல இருந்து அத்தை மாமாவை கூட வர சொல்லுங்க. எல்லாருக்கும் எப்படியும் ஒரு ரூம் இருக்குல்ல, எல்லாரும் ஒரே வீட்ல சந்தோஷமா இருக்கலாம். என்னது என்னது, எல்லாரும் ஒரு ஒரு ரூம்ல வந்து இருக்கலாமா? இது எல்லாமே பெட்ரூம் இல்லல்ல, நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான் இங்க இருக்க போறோம். இது சமையலறை, இது சாமியார பூஜை பண்ண, இது டைனிங் ஹால் சாப்பிடுறதுக்கு. இன்னும் அந்த பக்கமா அந்த பக்கம் நீ துணி துவச்சுக்கிறதுக்கு ஒரு ரூம். அவ்வா, இவ்ளோ பெருசா? எங்க கிராமத்துலலாம் இப்படியெல்லாம் இல்லங்க. இங்க எல்லாத்துக்கும் ஒரு ஒரு வசதி இருக்கு. இங்க பாரு, நீ இப்படியெல்லாம் யோசிக்கிறதுக்கு இது கிராமம் இல்ல, இது பட்டணம். இங்க நீ கூட புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு வீட்டுல இருக்க கூடாது. வெளிய பார்த்தல எல்லாரும் எப்படி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு, நீயும் அதே மாதிரி மாடர்னா தான் இருக்கணும். ஐயோ போங்க, எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. எனக்கு மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட பிடிக்காது. எங்க ஊர்ல நான் புடவை கட்டிக்கிட்டா எல்லாரும் சாமி மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. சரி சரி, அதெல்லாம் பரவாயில்ல, அதெல்லாம் அவங்கவுங்க ஊர்ல இருக்கும்போது இருந்துக்கலாம். நம்ம இப்ப ஊரை விட்டு ஊரை வந்திருக்கோம். வந்த இடத்துல எப்படி இருக்கிறோமோ அதுக்கேத்த மாதிரி தான் நம்மள நம்ம மாத்திக்கணும். அதனால இங்க இருக்கிற ஜனங்க மாதிரி நீ கண்டிப்பா மாறியே ஆகணும். சரிங்க, நீங்களே கத்து கொடுக்கறேன்னு சொல்றீங்கல்ல, நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படி நான் இருக்கிறேங்க. இப்படி காஞ்சனா அவளோட புருஷன் என்ன சொல்றானோ அதுபடி கேட்டு நடக்கிறேன்னு ஒத்துக்கிட்டா. அதுக்குள்ள புதுசா வந்தவங்க அப்படின்னு பாக்குறதுக்காக வாணி அங்க வந்திருந்தா. ஹலோ, ஹாய்ங்க, நாங்க பக்கத்து வீட்டுல தான் இருக்கிறோம். நீங்க புதுசா வந்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்ன கேளுங்க, உங்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சு தரேன். அப்படின்னா எங்க ஊரு நாட்டாம மாதிரியா? எங்க ஊர்ல இருக்கிற நாட்டாம கூட இப்படிதான். எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பாங்க. நீங்க எங்களுக்கு அந்த மாதிரியா? அட, நீங்க என்னங்க இவ்வளவு நல்லா பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்களை பார்த்தா கிராமத்தாளுங்க மாதிரி தெரியுது. அட, டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டீங்க. இந்த மாடர்ன் ட்ரெஸ்ல நீங்க பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லவேல. சக்கரை ஏதாவது வேணுமா, இல்ல டீ காஃபி போட்டுக்கிட்டு வந்து குடுக்கட்டா? ஐயோ, அதெல்லாம் எதுவுமே வேண்டாங்க. ஆமா, இங்க மாடு எங்க இருக்கு? என்னது மாடா? மாடு இங்கெல்லாம் இருக்காதுங்க. இங்கிருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த பக்கம் ஒருத்தர் மாடை வளர்க்குறாரு. அவரு தான் எங்களுக்கு பால் கொண்டு வந்து கொடுப்பாரு. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்ன கூப்பிடுங்க, நான் வரேன். இப்படி பக்கத்து வீட்டு வாணி வந்து அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ராஜுவும் ரெடியாகி ஆபீஸ்க்கு போறதுக்காக வந்தான். காஞ்சனா, இந்த இடம் உனக்கு புதுசு இல்லையா? வெளியே எங்கேயும் தனியா போவாத, பத்திரமா இரு. தனியா எங்கேயுமே போயிடாத. நீ கிராமத்து பொண்ணு ஆனதுனால இங்க இருக்கிறவங்க பாக்குறதுக்கு உனக்கு கொஞ்சம் வித்தியாசமா தான் இருப்பாங்க. என்கிட்ட சொல்லாம நீ எங்கேயுமே போக கூடாது. ஆ சரிங்க, நான் எங்கேயுமே போக மாட்டேன்.
இப்படி காஞ்சனா கிட்ட சொல்லிட்டு ராஜு அங்கிருந்து கிளம்பிட்டான். இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில ராஜு படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சு. உடனே வெளிய வந்து பார்த்தான். வெளிய வந்து பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் வாந்தி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த உடனே வாணியும் ராஜுவை பார்த்த உடனே ரொம்பவே கோவம் வந்துச்சு. என்னங்க உங்க பொண்டாட்டி இங்க வயசானவங்க இருக்கிறது, இங்க இந்த மாதிரி எல்லாம் செய்யலாமா? என்னங்க செஞ்ச என் பொண்டாட்டி? இங்க பாருங்க, காலையிலேயே மாடு சாணி கொண்டு வந்து அங்கங்க போட்டு வச்சிருக்காங்க. இந்த மாட்டு சாணியே வாசனை தாங்க முடியாம இங்க இருக்கிறவங்க எல்லாம் வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கோம். ச்சீ, சீக்கிரமா இதெல்லாம் சுத்தம் பண்ண சொல்லுங்க. ஐயையோ, ஏதோ தப்பு நடந்து போச்சு. சரி மன்னிச்சிடுங்க, நீங்க எதுவுமே நினைக்காதீங்க, இங்கெல்லாம் கிளீன் பண்ண வச்சிடுறேன். இப்படி ராஜு கோவமா வீட்டுக்குள்ள சீக்கிரமா வந்தான். பாட்டு பாடிக்கிட்டே சமைச்சுக்கிட்டு இருக்கிற காஞ்சனாவை பார்த்து, உனக்கு கொஞ்சமாச்சி புத்தி இருக்கா? அந்த மாட்டு சாணிய கொண்டு வந்து எதுக்காக வீட்டு முன்னாடி வச்சிருக்க? ஐயோ கடவுளே, நான் என்னங்க பண்ண? வெளிய சாணி தெளிச்சு அவ்வளவுதானே, எல்லாரும் வீட்டுல செய்வாங்கல்ல. அதெல்லாம் உன்னோட கிராமத்துல, இங்க யாருமே அப்படி செய்ய மாட்டாங்க. தண்ணியால தான் சுத்தம் பண்ணுவாங்க. உன்னால இடி காலனில இருக்கிறவங்க எல்லாம் என்ன திட்டுறாங்க. இப்படி ராஜு கோவமா போய் பைப்ப கொண்டு வந்து எங்கெல்லாம் சாணி தெளிச்சிருக்காலோ அங்கெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தான். அந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாணி கிட்ட வந்து, என் பொண்டாட்டி செஞ்ச தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், எங்களை மன்னிச்சிடுங்க. அவ கிராமத்து பொண்ணு, அவளுக்கு இங்கித்த பத்தி எல்லாம் தெரியாதுங்க. ஆ, பார்த்தாவே தெரியுது. ஆமா, நீங்க செய்யற வேலைக்கு போயும் போயும் இந்த கிராமத்து பொண்ணைய கல்யாணம் பண்ணிக்கணும், நல்ல வசதி இருக்கிற பொண்ண கல்யாணம் பண்ணிருக்கலாம்ல. வாணி ராஜு கூட பேசுறது காஞ்சனாவுக்கு பிடிக்கல. உடனே அங்க கோவமா வந்து, எவ்வளவு தைரியண்டி உனக்கு, என் புருஷங்கிட்டயே இப்படி பேசுறியா? அதான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டல, இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன், வாய மூடிக்கிட்டு உள்ள போ. ஏய் என்னடி, என்ன பேசுறோன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? ஐயோ மன்னிச்சிடுங்க, நீங்க இங்கிருந்து கிளம்புங்க, அவ ஏதோ தெரியாம பேசிட்டா அப்படின்னு சொன்ன உடனே வாணியும் அங்கிருந்து அவளோட வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. அவ போனதுக்கு அப்புறம் ராஜு காஞ்சனாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சரியா திட்டிக்கிட்டே இருந்தான். என்ன நீ என்ன நிம்மதியா வாழ விட மாட்டேங்கிற? உன்னோட கிராமத்துல இருக்கிற மாதிரி இங்க இருக்க கூடாதுன்னு உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன். இருந்தாலும் உன் இஷ்ட பிரகாரம் நீ ஆடிக்கிட்டு இருக்க. இனிமே எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் என்கிட்ட கேட்டுட்டு தான் நீ அந்த வேலை செய்யணும். ஆ சரிங்க. இப்படி காஞ்சனாவை திட்டினதுக்கு அப்புறம் ராஜு எப்பவும் போல வேலைக்கு கிளம்பி போயிட்டான். ராஜு வேலைக்கு போனதுக்கு அப்புறம் காஞ்சனா வீட்டை விட்டு வெளியே வந்து அங்க இருக்கிற ஜனங்க போட்டிருக்கிற துணியெல்லாம் கவனிச்சா. சில பேரு மாடர்ன் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, இன்னும் கொஞ்சம் பேரு குட்டி குட்டியா துணி போட்டிருந்தாங்க.
சீச்சி, இவளுங்கெல்லாம் பொம்பளைங்களா? ஆம்பளைங்க முன்னாடி உடம்ப காட்டிக்கிட்டு நடக்கிறாளுங்க. ஒரு பொம்பளை ஆயிட்டு இந்த மாதிரியா குட்டி குட்டி துணி போடுறது, இவளுங்களுக்கு வெக்கமே இல்ல. இப்படி அவங்களெல்லாம் திட்டிக்கிட்டு காஞ்சனா சமைச்சுக்கிட்டு இருந்தா. சமையல் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிம்மதியா சாப்பிட ஆரம்பிச்சா. சாப்பிட்டு நிம்மதியா படுத்து தூங்குனா. இப்படி அவ படுத்து தூங்குனதுக்கு அப்புறம் காஞ்சனாவோட மாமியார் வந்தாங்க. வந்த கதவை எவ்வளவு நேரம் தான் தட்டினாலும் காஞ்சனா கதவை திறக்கல. நல்ல தூக்கத்துல இருக்கிறதுனால வெளியே என்ன நடக்குதுன்னே அவளுக்கு தெரியல. இப்படி சாயங்காலமா தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு வெளியே கதவு திறந்து பாக்கும்போது மாமியாரும் ராஜுவும் வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்து, என்னங்க இவ்ளோ சீக்கிரமா வீட்டுக்கு வந்துட்டீங்க? இன்னைக்கு மத்தியானத்துல இருந்தே உங்களுக்கு லீவ் விட்டுட்டாங்களா என்ன? என்னது மத்தியானமா? நேரம் எவ்வளவு ஆச்சுன்னு பாத்தியா? சாயங்காலம் ஆயிடுச்சு. நல்லா சாப்பிட்டு நல்லா படுத்து தூங்குன போல. அம்மா வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா? வெளியவே நின்னுகிட்டு இருக்காங்க. ஐயோ அத்தை, நீங்க வந்த உடனே கதவை தட்டி இருக்கலாம்ல அத்தை. நான் எந்திரிச்சு வந்து கதவையாச்சு திறந்திருப்பேன்ல. இப்ப பாத்தீங்களா, உங்க பையன் நான் தான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி என்ன போட்டு திட்டிக்கிட்டு இருக்காரு. முதல்ல வீட்டுக்குள்ள போலாம் வா, எல்லாரும் நம்மளையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி ராஜு காந்தம்மா வீட்டுக்குள்ள வந்தாங்க. வீட்டுக்குள்ள வந்த உடனே வீடு முழுக்க ஒரே புகை. ராஜு ரொம்பவே பயந்து போய், என்னது இது, என்ன ஆச்சு, வீட்டுக்குள்ள ஒரே புகையா இருக்கு, என்ன நடந்திருக்கும்? ஐயோ அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, வீட்டுக்குள்ள கொசு எல்லாம் வரக்கூடாதுன்னு நான் தாங்க சாம்பிராணி புகைய போட்டேன். இனிமே எந்த கொசு நம்ம வீட்டுக்குள்ள வராது பாருங்க. ஐயோ கடவுளே, அம்மா பாத்தீங்களா உங்களோட மருமக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு? இந்த மாதிரி ஒரு பொண்ணை என் தலையில கட்டி வச்சிட்டீங்களே. டேய் இருடா, கவலைப்படாத, நான் பேசிக்கிறேன். ஐயோ நீங்க பேசினா இவளுக்கு புரியாதம்மா. இந்த மரமண்டைக்கு நீங்க சொல்லி கொடுக்கணும். நான் என்ன பண்றது? என்ன பண்ணாலும் இவ மாற மாட்டேங்கிறா. போயும் போயும் இந்த கிராமத்து பொண்ணை கூட்டிட்டு வந்து என் தலையில கட்டிட்டீங்க. இவ ஒரு கிராமத்து மர மண்டை. இங்க இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் மாடர்ன் ட்ரெஸ்ல பார்க்க எவ்வளவு நல்லா இருக்காங்க பாருங்க. முந்தா நேத்து அப்படிதான் சாணி கொண்டு வந்து எல்லாம் தெளிச்சு வச்சிருந்தா. இப்ப என்னடானா சாம்பிராணி புகைய போட்டு எல்லாரும் பயப்படுற மாதிரி செஞ்சு வச்சிருக்கா. இவ என்ன பண்ண போறான்னு நினைச்சாவே எனக்கு பயமா இருக்கு. டே ராஜு, நீ எதுவுமே நினைச்சு கவலைப்படாதடா. அவ கிராமத்து பொண்ணு இல்லையா, இந்த சிட்டி அவளுக்கு புதுசு, அதனாலதான் அவ இப்படி நடந்துக்கிறா. நான் அவளுக்கு எல்லாமே கத்து கொடுக்கறேன். இல்லம்மா போதம்மா போதும், நீங்க என்னதான் சொன்னாலும் என்னால இவ கூட குடும்பம் நடத்த முடியாது. காந்தம்மா ராஜுவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வார்த்தையை கேட்டு காஞ்சனா அழுதுகிட்டு இருந்தா. தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருந்தா. அவளை பார்த்து ராஜுவும் காஞ்சனாவும், தேம்பி தேம்பி அழுவுறது இல்ல, கொஞ்சம் புத்திசாலியா யோசி அப்படின்னு பொண்டாட்டிய ராஜு திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. புருஷன் திட்டினதுனால அழுந்துகிட்டே இருந்தா. அவளை அவளோட மாமியார் சமாதானப்படுத்தினாங்க.
இங்க பாருமா, நீ உன்னோட பிறந்த வீட்டு ஜனங்களெல்லாம் விட்டுட்டு உன் புருஷன் கூட வாழ்க்கை நடத்தணும்னு இந்த சிட்டிக்கு வந்திருக்க. இந்த சிட்டில எல்லாமே புதுசுதான். யாருமே இங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்ய மாட்டாங்க. அவங்கவுங்க வாழ்க்கை என்னவோ அதை தான் பாத்துக்கிட்டு இருப்பாங்க. இங்க இருக்கிற ஜனங்க உனக்கு கொஞ்சம் விசித்திரமா தெரிஞ்சாலும் தெரியலாம். ஆனா இங்கெல்லாம் உனக்கு உன்னோட புருஷன், உன் புருஷனுக்கு நீ. இங்க உன் புருஷனுக்கு புடிச்ச மாதிரி தான் நீயும் வாழணும். அப்படியே கத்துக்கோ. இன்னும் நான் கிளம்புறேன், உனக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேமா. இப்படி காந்தம்மா மருமகளுக்கு சொல்ல வேண்டிய விஷயத்தெல்லாம் நிறைய சொல்லி கொடுத்தாங்க. மாமியார் அங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் காஞ்சனா அன்னைக்கு நைட்டு முழுக்க தூங்கவே இல்ல. இப்படி ஒரு பத்து நாளாவே சரியா சாப்பிடாம யோசிச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் காலையில காஞ்சனா மாடர்ன் ட்ரெஸ்ல ராஜு முன்னாடி வந்து நின்னா. அதை பார்த்தவன் ஆச்சரியப்பட்டான். காஞ்சனா நீயா? வாரே வா, எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? இதுக்கப்புறம் இனிமே நான் இப்படிதாங்க ட்ரெஸ் போட போறேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படிதான் நானும் இருக்க போறேன். ரொம்ப சந்தோஷம். நீ இப்படி இருந்தா நம்மளுக்கு தானே நல்லது நடக்கும். இப்படி ஒவ்வொரு நாளும் ராஜுக்கு பிடிச்ச மாதிரியே காஞ்சனா மாடர்ன் ட்ரெஸ்ஸ போட ஆரம்பிச்சா. இப்படி கொஞ்ச நாள்லயே காஞ்சனா சுத்தமா மாறி போயிட்டா. இப்படி ராஜு காஞ்சனாவை வெளிய கூட்டிட்டு போக கூட ஆரம்பிச்சான். காஞ்சனா, இந்த ட்ரெஸ்ல நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? இங்க இருக்கிற ஜனங்க எல்லாருமே உன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும்னு யோசிக்கிறாங்க. அங்க பாரு, அந்த வாணி உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் வந்துகிட்டு இருக்காங்க. ஹாய் காஞ்சனா, நீங்க போட்டிருக்கிற ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்களும் உங்க புருஷனும் இன்னைக்கு நைட்டு எங்க வீட்டுக்கு டின்னருக்கு வரணும், சரியா? ஆ காஞ்சனா, கண்டிப்பா வரோம். என் புருஷனுக்கு பிடிச்ச சிக்கன் லாலிபப்ப செஞ்சு வைங்க. ஏ காஞ்சனா, எனக்கு சிக்கன் லாலிபப் பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும்? புருஷன் பொண்டாட்டி அப்படின்னா புருஷனுக்கு என்ன பிடிக்கும்னு பொண்டாட்டி தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லைங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் இனிமே எனக்கும் பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுப்பேன். அன்னைக்கு ஒரு நாள் உன்னை பார்த்து நான் கிராமத்து முட்டாளுன்னு சொன்னேன். ஆனா இன்னைக்கு உன்னை நான் சிட்டியோட மகாராணின்னு சொல்றேன். ஆமா ஆமா, உண்மையிலேயே காஞ்சனா சிட்டியோட மகாராணி தான். இப்படி ராஜு வாணி ரெண்டு பேரும் காஞ்சனாவை புகழ்ந்து பேசினாங்க. அன்னையில இருந்து காஞ்சனா அவளோட புருஷனுக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமா வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தா. அந்த நாள் கூட பூஜைய செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க காந்தம்மா. இவ்ளோ நல்லபடியா பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கிற காந்தம்மாவை பார்த்து பக்கத்து வீட்டு வசந்தா வயித்தெரிச்சல் பட்டா. பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கிற காந்தம்மா கிட்ட வந்து, இங்க பாருங்க காந்தம்மா, நீங்க பூஜை பண்ணுங்க பண்ணாம போங்க, ஏன் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் தொந்தரவு குடுக்கற மாதிரி எங்க புருஷனுங்க எங்களை திட்டுற மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஊரு முழுக்க உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆடி மாசம் வந்ததும் வந்துச்சு, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைன்னு நீங்க பெருசா பூஜைய பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. உங்களை பார்த்து அவங்களே பூஜை பண்றாங்க, நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு எங்க புருஷங்க திட்டுறாங்க. சரி, உங்க புருஷங்க சொல்ற மாதிரி அந்த பூஜைய செஞ்சாதான் என்ன? இந்த ஆடி மாசத்துல வீட்டுக்கு சகல ஐஸ்வர்யம் வர மாதிரி அந்த மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணா என்ன? இதனால வீட்டுல எப்பவுமே சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும். அது கூடவா புரியாது?
ஆ போதும் போதும், உங்க பேச்சு கேக்குறதுக்காக நாங்க ஒன்னும் வரல. எங்களுக்கும் தேவையான அளவுக்கு வேலை இருக்கு. சோம்பேறியா படுத்து தூங்குறாளே உங்க மருமக ரம்பா, ஊர் முழுக்க அவளை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கு. உங்களால முடிஞ்சா ஊரு ஜனங்க உங்க மருமகளை பத்தி பேசாத மாதிரி அவங்க வாய் மூடுறதுக்கு ஏதாவது செய்யுங்க. அதை விட்டுட்டு ஊருக்கு விளக்கு பத்த வைக்கலாம் வராதீங்க. வசந்தா அப்படி சொன்ன உடனே காந்தம்மா ரொம்பவே கவலைப்பட்டாங்க. ஒரு வார்த்தை திருப்பி பேசாம அவங்க பாட்டுல பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வசந்தா அங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம், அம்மா மகாலட்சுமி, உனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த ஸ்ராவண மாசத்துல நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் குடும்பம் நல்லா இருக்கிற மாதிரி நீதாம்மா பாத்துக்கணும். இப்படி காந்தம்மா பூஜை எல்லாம் முடிச்சுக்கிட்டு சமையல் அறைக்குள்ள போனாங்க. அங்க போய் பாக்கும்போது கம்பளிய போத்திக்கிட்டு தூக்கத்துல இருந்தா ரம்பா. அவளை பார்த்து கோவமா, என்னம்மா ரம்பா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இப்படி நின்னுகிட்டே தூங்குறதுக்கு உன் ரூமுக்கு போய் நிம்மதியா தூங்கலாம்ல. உன்னால நீ பண்ற அட்டகாசத்தினால அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் என்ன அசிங்கமா பேசுறாங்க, உனக்கு தெரியுமா? அத்தையோட பேச்ச கேட்ட உடனே நடிச்சுக்கிட்டு தூங்காத மாதிரி வேலை செய்யற மாதிரி நாடகம் பண்ணா ரம்பா. ஐயோ அத்தை, அந்த வசந்தா பேசுனது நான் கூட கேட்டேன். எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. வந்து திட்டிரலான்னு தான் பார்த்தேன். சமையலறைக்குள்ள வேலை இருந்துச்சுல்ல, அவளுக்கு உங்களை பார்த்தாவே பொறாம அத்தை. தங்க மாதிரி இருக்கிற உங்களை அத்தனை பேச்சு பேசினா நான் சும்மா இருப்பேனா? நாளைக்கு காலையில வந்து சக்கரை கேப்பால, அந்த சக்கரைல உப்பு கலக்கி குடுக்கற, அத போட்டு குடிச்சிட்டு பேதி ஆகட்டும். வேண்டாமா வேண்டாம், அந்த மாதிரி வேலை மட்டும் செஞ்சிராத. எனக்கு நீ எதுக்காக இங்க இருக்கிறேன்னு இப்பதான் புரியுது. எதுக்காக அத்தை? அந்த வசந்தா வாசல்ல நின்னு அந்த கத்து கத்திக்கிட்டு இருந்தால அவ பேசுனது உன் காதுல விழுந்துருச்சு. அதனாலதான் நான் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி எந்திரிச்சு வந்து கிச்சன்ல ஏதோ வேலை செய்யற மாதிரி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, பொட்ட பசங்க காலையில சீக்கிரமா எந்திரிச்சு பூஜையெல்லாம் செய்ய வேண்டாமா? எனக்கு அப்புறம் நீ இந்த வீட்டை பொறுப்பா எடுத்து நடத்துவ அப்படின்னு எனக்கு உன் மேல நம்பிக்கையே இல்லாம போயிடுச்சுமா. ஐயோ அத்தை, அவ்வளோ பேச்செல்லாம் சொல்லாதீங்க, நீங்க சொல்ற மாதிரியே செய்யறேன். நான் உனக்கு வேலை சொன்னா எந்த வேலையும் நீ சரியா செய்யாம இருந்தா நான் உனக்கு வேலையே சொல்ல மாட்டேன்னு எல்லா வேலையும் நாசம் பண்ற. ஏன் அத்தை, அந்த மாதிரி நான் என்ன பண்ணேன்? முந்தா நேத்து துணி துவைக்க சொல்லும் போது நீ துணி துவைக்கும் போது என்ன பண்ணேன்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. ஆமாங்க அத்தை, துணி சீக்கிரமா காயணும்னு அப்படி பண்ண. இதே உங்க இடத்துல வேற யாராவது இருந்தா என்ன புகழ்வாங்க. நீங்க மட்டும்தான் எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கீங்க. அன்னைக்கு துணியே துவைக்காம சும்மா தண்ணில அலசி அப்படியே காய போட்டிருக்க. நான் காலையில எந்திரிச்சு பாக்கும்போது அப்படியே கரைங்கெல்லாம் இருக்கு. ஐயோ அத்தை, அப்படி செஞ்சாதான் துணி சீக்கிரமா கிழிஞ்சு போகாது. ஒரு நாளிடி தண்ணியில ஊற போட்டு அப்புறமா துவைக்கலான்னு தான் பார்த்தேன். ஆனா நீங்க திட்டுவீங்கன்னு அப்படியே தண்ணியில இருந்து அழைச்சி போட்டுட்டேன். அது சரி, குழம்பு வையின்னு சொன்னப்போ நீ என்னம்மா செஞ்ச?
பாவக்கா குழம்பு வச்சேன். அந்த மாதிரி யாருமே பாவக்காய் குழம்ப வைக்கவே மாட்டாங்க. நான் வச்சேன். ஆனா என்ன பார்த்து நீங்க பெருமை தானே படணும். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? என்ன பார்த்து திட்டுனீங்க. நீங்க பண்ணது மட்டும் சரியாங்கத்த? பாவக்காவை கட் பண்ணி அத உப்பு மிக்ஸ் பண்ணி காய வச்சு அதுக்கப்புறம் வத்தலா போட்டு கொடுப்பாங்க, பரவாயில்ல. ஆனா அந்த பாவக்காவை அப்படியே கசப்போட குழம்பு வச்சு கொடுத்தா யாருமா சாப்பிடுவா? யாராவது அப்படி செய்வாங்களா சொல்லு? அன்னையில இருந்து உன்னை குழம்பு வைக்கிறதுக்கே நான் விடுறது இல்ல. காந்தம்மா அப்படி திட்டிக்கிட்டு இருக்கும்போது ரம்பா எதுவுமே பேசாம ஒன்னும் தெரியாத மாதிரி நின்னுக்கிட்டு இருந்தா. அப்போ காந்தம்மா அங்கிருந்து கிளம்பி கோயிலுக்கு போயிட்டாங்க. இப்படி காந்தம்மா போகும்போது திரும்பி, இங்க பாருமா, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன். நான் வராங்கட்டியும் ஒரு நல்ல குழம்பு வச்சு வை. இதுதான் உனக்கு கடைசி வாய்ப்பு. இன்னைக்காவது ஒரு நல்ல குழம்பு வை அப்படி சொல்லி காந்தம்மா கோயிலுக்கு கிளம்புனாங்க. காந்தம்மா போன உடனே ரம்பா அவளோட ரூமுக்குள்ள போய், மத்தியானம் சாப்பிடுறதுக்கு இன்னும் மூணு மணி நேரம் இருக்கு. அத்தை வேற இப்போ கோயிலுக்கு போயிருக்காங்க. அத்தை லேட்டா தான் வீட்டுக்கு வருவாங்க. அவங்க வராங்கட்டியும் நான் ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சு அதுக்கப்புறம் கடகடன்னு சமைச்சு முடிச்சிடுறேன். இப்படி ரம்பா மறுபடியும் வந்து கொரட்டை விட்டு நல்லா தூங்குனா. கொரட்டை விட்டு தூங்குனதுனால டைம் ஆனதே அவளுக்கு தெரியல. அதுக்குள்ள மத்தியானம் ஆயிடுச்சு. காந்தம்மா கூட வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்த காந்தம்மா மருமகளோட ரூமுக்கு போய் கதவு தட்டினாங்க. மாமியாரோட சத்தத்தை கேட்ட உடனே அடிச்சு புடிச்சு எந்திரிச்ச ரம்பா, ஐயோ கடவுளே, கோயிலுக்கு போனவங்களும் வந்துட்டாங்களா? கொஞ்ச நேரம் தூங்கலான்னு பார்த்தேன், ஆனா இந்த மாதிரி தூங்குவேன்னு நினைக்கல. இப்போ ஏதாவது செய்யணுமே. அம்மா ரம்பா, எந்திரிமா, உனக்காக பிரசாதத்தை கொண்டு வந்திருக்கேன். கதவை திறந்து வாங்கிக்கம்மா. ஐயோ, ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும், இல்லனா அத்தை என்ன திட்டுவாங்க அப்படின்னு குளிச்சு முடிச்சிட்டு வந்த மாதிரி அப்படியே எந்திரிச்சு வெளியே வந்தா. அத்தை, வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கும் போது லேட் ஆயிடுச்சா, அதான் இப்பதான் குளிச்சுட்டு வெளியே வர. சரிம்மா, இன்னைக்கு விரதம் இருந்தல்ல, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, சீக்கிரமா வந்து சாப்பாடு கொடுமா. சரிங்க அத்தை, நீங்க இப்படி உக்காந்துருங்க, நான் போய் கொண்டு வரேன் அப்படி சொல்லி ரம்பா சமையலறைக்குள்ள போனா. ஐயோ, இப்ப என்னதான் பண்றது? இன்னும் நான் சமைக்கவே இல்ல. அத்தை என்னடானா பசிக்குதுன்னு சொல்றாங்க. இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே பக்கத்து வீட்டுல இருந்து கமகம வாசனை வந்துச்சு. அப்பதான் ரம்பாவுக்கு ஒரு யோசனையே வந்தது. உடனே ரம்பா பக்கத்து வீட்டுக்கு போய் அவங்க வீட்டுல இருந்து குழம்ப திருடிட்டு வந்து என்னவோ அவளே சமைச்ச மாதிரி கிச்சனுக்குள்ள இருந்து எடுத்துட்டு வந்து அவங்க மாமியாருக்கு சாப்பிடுங்க அத்தைன்னு கொடுத்தா. இந்தாங்கத்த சாப்பிடுங்க, உங்களுக்காக கஷ்டப்பட்டு செஞ்சேன், சாப்பிடுங்க அத்தை. ரம்பா கொடுத்த சாப்பாட மாமியார் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ருசி நல்லா இருந்ததுனால, ஆஹா, இன்னைக்கு என் மருமக எவ்வளவு நல்லா சமைச்சிருக்கா, என் மருமகளோட கை ருசி இவ்வளவு ருசியா இருக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாது. பாத்தியாமா, சோம்பேறித்தனம் படாம நீ வேலை செஞ்சா எவ்வளவு நல்லா சமைக்கிற அப்படின்னு. சரி வாமா, நீயும் உக்காந்து சாப்பிடு.
அத்தை, நான் அப்புறமா சாப்பிடுறேன் அத்தை. நீங்க பெரியவங்க, நீங்க முதல்ல உக்காந்து சாப்பிடுங்க அத்தை. ஆஹா, என் மருமக ஒரே நாள்ல என் மருமகக்குள்ள எவ்ளோ மாற்றங்க வந்துருச்சு. மாமியார் புகழ்றத பார்த்து மருமக சந்தோஷப்பட்டா. அதுக்குள்ள பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் வீட்டுக்கு வந்தாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற காந்தம்மாவை பார்த்து, என்ன காந்தம்மா ருசியா இருக்குன்னு கைய வலிச்சு வலிச்சு சாப்பிடுற மாதிரி இருக்கு, பக்கத்து வீட்டுல இருந்து திருடிதான் சாப்பிடுறதா? பேசுறதெல்லாம் நியாயம் தர்மம்னு பேசுறது, அதுக்கப்புறம் சாப்பிடும்போது மட்டும் திருட்டுத்தனம் செஞ்சு சாப்பிடுறது. என்னடி சாரதா, பாக்குறதுக்கு தான் வந்தியா? என் வீட்டுல வச்ச குழம்பையும் திருடிக்கிட்டு வந்துட்டாங்க. அவங்க சாப்பிடுற வயிறு நாசமா போவ, வயிறு வலி எடுக்க, வாந்தி எடுக்க, அவங்க சாப்பாடே சரியா சாப்பிடக்கூடாது. நிறுத்துங்கம்மா நிறுத்துங்க, என் வீட்டுக்கு வந்து என்னையே திட்டிக்கிட்டு இருக்கீங்க. என்ன, யாரு குழம்ப திருடிட்டு வந்தா? ஆமாங்கம்மா ஆமா, குழம்ப திருடிட்டு வந்துட்டாங்க. யாருன்னு பாக்குறீங்களா? அதோ உங்க பக்கத்துல நிக்கிதே அந்த பொண்ணு, உங்க மருமக. இப்படி குழம்பு செஞ்சு வச்சுட்டு அந்த பக்கம் போயிட்டு வராங்கட்டியும் குழம்பே காணோம். நான் குழம்பு வச்சா எட்டு ஊருக்கு பரவும் என் குழம்பு வாசனை. என் குழம்பு உங்க வீட்டுலதான் இருக்குன்னு என் குழம்போட வாசனை வச்சே கண்டுபிடிச்சிட்டேன். மருமக திருடிட்டு வந்து கொடுத்தாலாம், மாமியார் உக்காந்து சாப்பிடுறாளாம். வசந்தா சாரதா இப்படி திட்டிக்கிட்டு இருக்கும்போது காந்தம்மாவுக்கு என்ன செய்யணும்னு தெரியாம மருமகளை பார்த்தாங்க. தலகுனிஞ்சு நிக்கிற ரம்பாவை பார்த்து சாரதா கண்ணீர் விட்டுக்கிட்டு வசந்தா சாரதா கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டாங்க. வசந்தா சாரதாவோட கோவமும் குறைஞ்சு போச்சு. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்கம்மா, என் மருமக செஞ்ச தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேக்குறேன். தயவு செஞ்சு நீங்க செஞ்ச குழம்பு எடுத்துக்கிட்டு எதுவுமே பேசாம போயிடுங்கம்மா. அப்படி காந்தம்மா சொன்ன உடனே வசந்தா சாரதா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் போனதுக்கு அப்புறம் காந்தம்மா அவங்களோட துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு, அத்தை எங்கத்த கிளம்பிட்டீங்க? தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க அத்தை. இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தப்ப நான் செய்யவே மாட்டேன். இல்லம்மா, இனிமே இந்த வீட்ல என்னால இருக்க முடியாது. ஒவ்வொரு தடவையும் சாமி கும்பிட கோயிலுக்கு போகும்போது என் மருமகளுக்கு நல்ல புத்தி கொடுங்க புத்தி கொடுங்கன்னு வேண்டிக்கிட்டு வருவேன். ஆனா எவ்வளவுதான் வேண்டுனாலும் உனக்குள்ள நீ மாறவே மாட்ட. இப்படி துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு காந்தம்மா வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்துட்டாங்க. வீட்டை விட்டு வெளியே போற காந்தம்மாவை பார்த்து பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ரம்பா மட்டும் கவலையோட கண்ணீரோட நின்னா. அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க அத்தை. தயவு செஞ்சு வீட்டை விட்டு மட்டும் வெளியே போகாதீங்க அத்தை. இது ஒரே தடவை, என்ன மன்னிச்சிடுங்க. நாளையில இருந்து இந்த மாதிரி ஒரு தப்பை என்னைக்குமே நான் செய்ய மாட்டேன் அத்தை. இப்படி காந்தம்மா கையில இருந்து பேக புடுங்கிக்கிட்டு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தா. காந்தம்மா எதுவுமே பேசாம மௌனமாவே இருந்தாங்க. அன்னைக்கு முழுக்க ரெண்டு பேரும் எதுவுமே பேசிக்கல.
மறுநாள் காலையில காந்தம்மாவோட சீக்கிரமா எந்திரிச்சு ரம்பா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தா. அத பார்த்து காந்தம்மா சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப சந்தோஷம்மா, உனக்குள்ள ஆன மாற்றம் எப்பவுமே இதே மாதிரி தான் இருக்கணும். அந்த கடவுள் தான் உன்னை காப்பாத்தணும். அத்த, துணிங்களை அலசி போடுற மாதிரி என் மனசையும் நானு கழுவி விட்டுட்டேன். இதுக்கப்புறம் உங்களுக்கு ஏத்த மருமகளா என்னோட சோம்பேறித்தனத்தெல்லாம் விட்டுட்டு ரொம்ப நல்லபடியா இருப்பேன். உங்களை நான் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க. இப்படி மாமியார் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டா ரம்பா. அன்னையில இருந்து மாமியார் மருமக காலையில சீக்கிரமா எந்திரிச்சு ரெண்டு பேரும் பூஜை செய்ய ஆரம்பிச்சாங்க. ஸ்ராவண மாசத்துல வரமகாலட்சுமி பூஜை செஞ்சு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் பிரசாதத்தை கொடுத்தாங்க. சாரதா வசந்தா மாமியார் மருமக ஒத்துமையா இருக்கிறத பார்த்து வயித்தெரிச்சல் பட்டு போனாங்க. அத பார்த்த காந்தம்மா ரம்பா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி சோம்பேறியா இருந்த மருமக ரம்பா அன்னையில இருந்து தன்னோட அத்தைய ரொம்ப பொறுப்பா பாத்துக்கிட்டா. அந்த குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனை வராம பார்த்து பத்திரமா இருந்துகிட்டு.